thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம். தமிழ் சினிமாவில் காலங்காலமாக நிறைய stars, super stars, action heroes, actors, performers இப்படி நிறைய பேர் தொடர்ந்து இருக்கிறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கார். ஆக்ஷன் ஹீரோனா அடிதடி, அப்புறம் பெண்களை காப்பாற்றுதல், மக்களுக்கு நன்மை செய்தல், இதுதான் ஆக்ஷன் ஹீரோடைய ஒரு வேலை. அது அதனுடைய கேரக்டரைசேஷன். அப்போ அப்போ அது பண்ணும்பொழுது எப்பயுமே அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு பர்ஃபார்மர் இருப்பார், சிவாஜி. எம்ஜிஆர்னா ஒரு ஆப்போசிட்டு வந்து சிவாஜி. அவர் என்னென்னா குணச்சித்திர வேடங்கள், க கதாபாத்திரம், மற்ற விஷயங்கள் நடிக்கிறது, குடும்ப பாங்கான கதைகள், இப்படி கதை அம்சம் கொண்ட ஒரு கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்கக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்த ஒரு நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி. இப்போ இவங்களுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா Gemini Ganesan, அவர் வந்து ஒன்லி அந்த காதல் கதைகள், குடும்ப பாங்கான கதைகள், அதில் குறிப்பாக வந்து லவ், ரொமான்டிக் ஹீரோ. இப்போ இப்போ நம்ம வந்து இந்த இப்போ நான் வந்து எதை சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு இதிலிருந்து தெரிய வரும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து இப்போ ரொமான்டிக் ஹீரோவுக்கு ஒரு தனி இடம் இருக்குது. இதில் எல்லாமே இப்போ எம்ஜிஆர் ரொமான்டிக் தான். எம்ஜிஆருக்கு வந்து பெண்கள் ரசிகர்கள் அதிகம், அப்புறம் சிவாஜிக்கு பெண்கள் ரசிகர்கள் அதிகம். ஆனால் அந்த அந்த காலகட்டத்திலேயே கல்லூரி பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கல்லூரி பெண்களுடைய ரசி, டீனேஜ் அப்படிங்கிற கேர்ள்ஸு, இவங்களுடைய ஜானரில் வந்து Gemini Ganesan வந்து வர்றார், இருந்தார். எம்ஜிஆர் சிவாஜிக்கு பிறகு அடுத்த தலைமுறை மாற்றத்தில் வந்து Rajini, Kamal வர்றாங்க. எம்ஜிஆர் பிளேஸை வந்து Rajini எடுத்து எடுக்கிறாரு. சிவாஜியோடைய இடத்துல வந்து சி Kamal வர்றாரு. அப்போது Rajini வந்து ஒரு புது ஸ்டைல் வர்றாரு. அதில் வந்து இப்போ எம்ஜிஆர் வந்து எப்படின்னா வெறும், அதாவது எம்ஜிஆர்னாலே அவர் நல்லவர், அவர் வந்து தப்பான விஷயத்தை வந்து எடுக்க மாட்டார், மது குடிக்கிற மாதிரி காட்சி இருக்காது, புகைப்பிடிக்கிற மாதிரி காட்சி இருக்காது அப்படிங்கிறது ஒரு அது ஒரு அவருக்கு ஒரு ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கைப்படி தான் அவர் வந்து கடைசி வரைக்குமே மக்கள்கிட்ட ரீச் ஆனார். ஆனால் Rajini அப்படி இல்லை, அவர் வில்லனாக இருந்து ஹீரோவாக வந்தவர். அவர் த த மது குடிக்கிற மாதிரி காட்சி இருக்கும், புகைப்பிடிக்கிற மாதிரி காட்சி இருக்கும், இப்படி இருக்கும். அது கவுண்டர் பாயிண்ட்டாக வர்றவர் வந்து Kamal வந்து ஒரு வெர்சடைல் ஆர்டிஸ்ட். அவர் அதாவது எப்படின்னா ஒரு கிரியேட்டிவ் ஆர்டிஸ்ட். எப்படி சிவாஜி எப்படி ஒரு கதாபாத்திரத்தை உணர்ந்து தனக்கு ஒரு பாணியை ஏற்படுத்திக்கிற மாதிரி பண்ணுவாரோ அது மாதிரி Kamal வந்து ஒரு கிரியேட்டிவ் ஆர்டிஸ்ட். இப்போது Rajini கமலுக்கு இடையில ஒருத்தர் வந்தார், அவர் யார் தான் Mohan.
அவர் பின்னாடி மைக் மோகன்லாம் சொன்னாங்க. பட் ரொமான்டிக் ஹீரோ அவர். Kamal ரொமான்டிக் ஹீரோ தான், இல்லைங்கள. ஆனால் மோகனுக்கு ஒரு தனி இடம், அது ஒரு தனி ட்ராக்ல இருக்கும். அப்போ Rajini, Kamal அந்த காலகட்டத்தில் மோகன் வர்றா. அப்படி மோகனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கார்த்திக். இப்படி தொடர்ந்து வந்து அந்த பெண்களை கவருகிற ஹீரோக்கள் வரிசையில் வந்து கார்த்திக்கு, கார்த்திக்கு பிறகு கொஞ்சம் கேப் இருக்குது. அப்புறம் அரவிந்த் சாமி வர்றாரு. அதே ரஜினி, அந்த ரஜினி கமல் இன்ன வரைக்கும் ஸ்டாராக தான் இருக்காங்க. ரஜினி கமலை தாண்டி வந்து விஜய் அஜித் வந்தாலும் இவங்க ரஜினி கமல் தான் இன்னை வரைக்கும் உச்ச நட்சத்திரங்களாக இருக்கிறாங்க. அதை நம்ம வேறு ஒரு டாப்பிக்கில் பேசுவோம். இப்போ மோகன், மோகனுக்கு அப்புறம் அலைகள் கார்த்திக், கார்த்திக் அப்புறம் இவர் நம்ம மணிரத்னம் சார் இன்ட்ரடியூஸ் பண்ண அரவிந்த் சாமி. அரவிந்த் சாமி பார்த்தீங்கன்னா அரவிந்த் சாமிக்கு வந்து அவ்வளோ கிரேஸ் பெண்கள் மத்தியில். ரோஜா ரிலீஸ் ஆன ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிரேஸாக இருக்கும். ஒரு தளபதி படத்தில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டார். அதில் வந்து ஒரு சின்ன கதாபாத்திரம். ஆனால் ரோஜாவில் முழுக்க முழுக்க ஒரு ஹீரோ கேரக்டரு. அந்த படத்திலிருந்து வந்து அரவிந்த் சாமின்னா அப்படி உயிராக இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து பெண்கள் மத்தியில் ஒரு ஒரு கிரேஸு. அப்புறம் Ajith, அஜித்துக்கும் அரவிந்த் சாமிக்கும் ஒரு கட்டத்தில் இருந்தது. அப்புறமா அஜித் என்ன பண்ணார்னா ஆக்ஷன் ஹீரோ ப்ரொமோட் ஆகிட்டார். ஆக்ஷன் ஹீரோ ப்ரொமோட் ஆகும்போது இப்போ விஜயா அஜித்தால ரெண்டு பேருமே இரண்டு ஒரே மாதிரியான ஜானரில் படம் பண்ணுறாங்க. இப்போ அதாவது அஜித்து விஜய், விஜய் அஜித் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு ஒரு டஃப் இருக்கும் பொழுது, இப்போ இந்த ரொமான்டிக் சைடில் காலேஜு டீனேஜு பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள்னு வந்து கமல் பாடினாலும் அந்த மாதிரி கேட்டகரியில் இல்லை. யார் யார் வர்றாங்க அப்படின்னா தனுஷ்னு ஒரு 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 ஆர்டிஸ்ட் வர்றாரு. தனுஷ் வந்தீங்கன்னா தனுஷ்னா தனுஷ் தனுஷ் தனுஷ்னு ஒரு பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு வந்து கேர்ள்ஸ் வந்து தனுஷ் மேலே வந்து இதுவாக இருக்காங்க. தனுஷ் இப்போ வந்து இப்போ காலகட்டம் தனுஷ் என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து ஒரு பெண்களுக்கு பிடித்தமான ஒரு ஹீரோவாக இருந்தாலும் எல்லாரையும் பிடிக்கிற அளவுக்கு வந்து அவரும் வந்து எல்லா எல்லா வகையான திரைப்படங்களையும் நடித்தார். எல்லாத்துலேயும் பண்ணார், ஆக்ஷன் பண்ணார், சண்டை போட்டார், லவ் பண்ணார், அப்புறம் குணச்சித்திர வேடங்கள் பண்ணார். அதுக்கு பிறகு வந்துட்டு சிவகார்த்திக் சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயன் வந்து டிவிலேருந்து ப்ரொமோட் ஆனாலும் அது ஒரு ஜானர், ஒரு நகைச்சுவையாக ஒரு ஒரு பேசி மக்களை கவரக்கூடிய ஒரு ஒரு பேட்டர்னில் வந்து வந்தார். வந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி காலேஜ் கேர்ள்ஸ், டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு வந்து கிரேஸ் இருந்தது. இப்போ சிவகார்த்திகேயன் என்ன பண்ணார்னா அவரும் எல்லாமே இப்போ எல்லா ஹீரோக்களுமே அவங்க அவருடைய எய்மே என்னென்னா சூப்பர் ஸ்டார் இடத்துக்கு வரணுங்கிறது தான் எய்மாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி இருக்கும் பொழுது சிவகார்த்திகேயனும் வித்தியாசமான கதாபாத்திரங்களில் நடித்து அதாவது ஒரு தனி இடத்தை எடுத்துக்கொண்டு அவர் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ சமீபத்தில் சிவகார்த்திகேயனுக்கு பிறகு யார் தான் நம்ம வந்து love today Pradeep Ranganathan. Love today Pradeep Ranganathan கோமாளிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி டைரக்டராக அறிமுகம் ஆகிறாரு. அந்த கோமாளி படம் வந்து ஓரளவுக்கு பேசப்பட்ட ஒரு படமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு கேப்பில் பார்த்தீங்கன்னா நடிகராக ப்ரொமோட் ஆகிறாரு, நடிகர் கம் இயக்குனர். அந்த லவ் டுடே ப லவ் டுடே வந்து பிரம்மாண்டமான ஒரு ஹிட்டு, பயங்கர கிரேஸான ஒரு படம், யூத்துக்கு வந்து அவ்வளோ கொண்டாடுற அளவுக்கு ஒரு படமாக அமைஞ்சது. லவ் டுடே படத்தின் மூலமாக வந்து Pradeep Ranganathan இன்றைக்கி வந்து ஒரு ஹாட் ஸ்டாராக காலேஜ் கேர்ள்ஸ், டீனேஜ் கேர்ள்ஸுக்கு மத்தியில் வந்து ஒரு பெரிய வரவேற்பை பெறுகின்ற ஒரு நடிகராக உருவெடுத்திருக்காரு. லவ் டுடே தொடர்ந்து சமீபத்தில் வெளியான டிராகன் ஃபில்ம் வந்து அதை நிரூபிச்சிருக்கு. பிரதீப் ரங்கநாதனுக்கு வந்து இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய இடம் இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அது உண்மைதான். ஒரு நிச்சயமாக ஒரு ஜென்ரேஷனை அவர் தாண்டுவார். இப்போ நான் சொன்ன இதுக்கு முன்னாடி சொன்ன ஒவ்வொரு நடிகர்களுமே வந்து ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு டீக்கேடுன்னு சொல்லுவாங்கள்ல, எவ்ரி டென் இயர்ஸ் வந்து ஒரு ஒரு டீக்கேடும்பாங்க. பத்து வருஷம் வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒரு சினிமாவில் தாக்கு பிடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி தாக்கு பிடிக்கிறவங்க தான் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்தஸ்துக்கு அந்தஸ்தை பெறுறாங்க. அது மாதிரி இப்போ வந்துட்டு இப்போ Pradeep Ranganathan வந்து இந்த ஒரு ஒன் ஒன் டீக்கேடை தாண்டக்கூடிய அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் ஆர்டிஸ்டாக வந்திருக்காரு. இப்போ அவரும் என்ன பண்ணுவார்னா, கொஞ்ச நாள் வந்து காலேஜ் டீனேஜ் பெண்களை கவர்ற மாதிரியான ஒரு யூத் கதைகளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆக்ஷனுக்கு வருவார்னு வைங்களேன், அது இருக்கும். அதுதான் அவங்களுடைய மோட்டிவேஷனாக இருக்கும். ஆனால் சமீபத்திய தமிழ் சினிமாவில் ட்ரெண்டிங் ஹீரோ, அதாவது பெண்களை கவரக்கூடிய ஒரு ஹீரோ யாருன்னா பிரதீப் ரங்கநாதனாக இருக்கிறார். Pradeep Ranganathan அவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, தொடர்ந்து நல்ல அதாவது இளம் இளைஞர்களை கவரக்கூடிய படத்தை பண்ணுங்க. அதே நேரத்தில் வித்தியாசமான கதையும் தேர்ந்தெடுத்து புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரியான ஒரு இதை ஏற்படுத்துங்க. மிக சிறப்பான இந்த தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல இடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.